பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு. திருமாலே, உனக்கு பல்லாண்டு பாடுகிறேன். என்னுடைய அளவு கடந்த அன்பாலும் பரிவாலும் பாசத்தாலும் நீ பல கோடி ஆண்டுகள் வாழ்க என்று போற்றி பாடுகின்றேன். நீல ரத்தினம் போன்ற அழகிய நிறத்தை உடையவனே, உன் வடிவழகும் பல்லாண்டு வாழ்க. நீ கண்ணனாக அவதாரம் செய்தபோது உன்னை கொல்வதற்காக கம்சன் மல்லர்களை அனுப்பினான். அவர்களை உன் தோள் வலிமையால் வென்று வீழ்த்தினாய். அந்த அழகிய தோள்களும் பல்லாண்டு வாழ்க. அப்பொழுதே மலர்ந்த செந்தாமரை போன்ற உன் திருவடிகள், அடியார்களை காக்கும் அந்த திருவடிகள் எப்பொழுதும் இதே அழகுடன் விளங்க வேண்டும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு.